parithabangal கோபி சுதாகருக்கு கொட்டும் பணமழை, இன்னொரு பக்கம் வழக்கும் குவியுது. என்ன ஆகுமோ? சமீபத்தில் parithabangal யூடியூப் சேனலில் கோபி சுதாகர் நடித்து வெளியான society paavangal video வேற லெவல்ல வைரலாகி வருகிறது. சின்மயி உள்ளிட்ட பல பிரபலங்கள் இந்த வீடியோவை பார்த்தே ஆக வேண்டும் என சப்போர்ட் செய்து வர்றாங்க. இன்னொரு பக்கம் கோபி சுதாகர் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள சிவகார்த்திகேயனே பாடி கொடுத்திருக்காரு. இந்நிலையில கோபி சுதாகரை கைது செய்ய வேண்டும் என கோவையில் தேவர் சமூக வழக்கறிஞர்கள் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆணவ கொலைகளை குறிப்பிட்ட ஒரு சமூகம் செய்வது போல parithabangal யூடியூப் சேனலில் வெளியான society paavangal வீடியோவுக்கு ஒரு பக்கம் மக்கள் ஆதரவு கொடுத்து பணமழையை கொட்டி வர்றாங்க. இன்னொரு பக்கம் எங்க சாதியை தான் இழிவுபடுத்தி வேண்டுமென்றே அரசியல் தூண்டுதல் காரணமா கோபி சுதாகர் இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்காங்க என குற்றச்சாட்டுகள் கிளம்பியுள்ளன. கிரவுட் ஃபண்டிங் சர்ச்சை. parithabangal கோபி சுதாகர் படம் நடிக்கிறோம் என்கிற பெயர்ல சுமார் ஆறு கோடி வரை கிரவுட் ஃபண்டிங் வாங்கி பல வருடங்களா ஏமாற்றி வருவதாக பணம் கொடுத்தவங்க கொந்தளிக்க அவங்க மீது ரசிகர்களுக்கு கடும் அதிருப்தி ஏற்பட்டது. ஆனா தாங்களே ஏமாந்து விட்டதாக தங்களின் வெப் சீரிஸ் ரிலீஸின் போது விளக்கம் அளித்தனர். சினிமாவில் நடிக்கப் போவதாக அடுத்தடுத்து அறிவித்தாலும் யூடியூப்பில் அவர்கள் போடும் வீடியோவுக்கு தான் மவுசு அதிகரித்து வருது. அதிலும் தற்போது ஆணவ கொலைக்கு எதிராக அவர்கள் ஒரு சாதியினரை அட்டாக் செய்து வெளியிட்ட வீடியோ பலருக்கும் பிடித்து போன நிலையில ரூபாய் நூறு முதல் ரூபாய் தௌசண்ட் மற்றும் அதற்கு மேல கோபி சுதாகருக்கு பொதுமக்கள் அன்பளிப்பாக பணத்தை வாரி வழங்கி வர்றாங்க. இந்த தகவல் தற்போது வெளியாயிருக்கு. முப்பது வழக்கறிஞர்கள் வழக்கு பதிவு. குரு பூஜை தொடர்பாக அந்த வீடியோல கோபி சுதாகர் பேசிய நிலையில் தேவர் சமூகத்தை தான் அவங்க இழிவா பேசினாங்க என்று தயாரிப்பாளர் சௌத்ரி கொந்தளித்து பேசிய நிலையில் தற்போது அந்த சமூகத்தைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கோபி சுதாகர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோவை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். parithabangal யூடியூப் சேனலை முடக்க வேண்டும் என்றும் கோபி சுதாகர் மற்றும் டிராவிட்டை கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். என்னாகுமோ?